உடலில் குறை இருந்தாலும் உள்ளத்தில் குறை இல்லாமல் கர்நாடக சங்கீத கீர்த்தனைகளை பாடுவதிலும் தாளம் தப்பாமல் மிருதங்கம் வாசிப்பதிலும் தடம் பதித்து வருகிறார் ஆட்டிசத்தால் பாதிக்கப்பட்ட விருதுநகர் இளைஞர் கௌதமன். இது குறித்த ஒரு செய்தி தொகுப்பை தற்போது பார்க்கலாம்.
இவர் கௌதமன். கர்நாடக சங்கீத கீர்த்தனைகளை பாடுவதிலும் தாளம் தப்பாமல் மிருதங்கம் வாசிப்பதிலும் தடம் பதித்து வருகிறார். Virudhunagar N G O colony Nehru தெருவைச் சேர்ந்த சுந்தரராஜன் கீதா தம்பதியின் ஒரே மகன் இவர். ஆட்டிசத்தால் பாதிக்கப்பட்ட இவருக்கு முப்பத்து மூன்று வயதானாலும் ஐந்து வயதுக்கு உரிய மன வளர்ச்சியே உள்ளது.
அந்த பாட்டு எழுதுனது எனக்கு பிடிக்கும், எனக்கு சந்தோஷமாக இருக்கும். நல்ல நல்ல ஒரு எனக்கு பாராட்டு.
சுந்தரராஜன் கீதா தம்பதி தஞ்சையில் இருந்தபோது கௌதமனுக்கு உள்ள இசை ஆர்வத்தை கண்டுபிடித்து மிருதங்க வித்வான் டி கே ராமச்சந்திரனிடம் அழைத்து சென்றுள்ளனர். தொடக்கத்தில் வித்வான் ராமச்சந்திரன் சற்று யோசித்துள்ளார். கௌதமனுக்கு உள்ள இசை ஆர்வத்தை பார்த்து அவர் பயிற்சி அளித்துள்ளார். எட்டு ஆண்டுகள் சிறப்பாக பயிற்சியை முடித்து அரங்கேற்றமும் நடத்தப்பட்டது. அப்போது கிடைத்த கரகோஷத்தால் பெற்றோர் அடைந்த மகிழ்ச்சிக்கு அளவே இல்லை.
பத்து நாட்களுக்கு ஒரு முறை அவனுக்கு நிகழ்ச்சிகள் நடக்கவில்லை என்றால் அவருடைய அவருடைய மைண்ட் மாறிவிடும். அதனால் அவருக்கு தகுந்த மாதிரி ஏதாவது ஒரு இடத்தில் பாடச் சொல்லி, கோயில்களில் அழைத்து சென்று பாடச் சொல்லி ஏதாவது செய்து கொண்டே இருப்போம். வாய்ப்புகள் அரசாங்கத்தில் எங்களுக்கு தகுந்த வாய்ப்புகள் அதிகம் கிடைத்தால் எங்களுக்கு சந்தோஷமாக இருக்கும். அதற்குண்டான முயற்சியை அனைவரும் எடுத்து எங்களுக்கு வழிவகுக்க வேண்டும் என்று அனைவரையும் கேட்டுக்கொள்கிறேன்.
தொடர்ந்து உடல் வளர்ச்சி குன்றியவர்களுக்கான சங்கீத போட்டி டெல்லியில் இரண்டாயிரத்து ஒன்றாம் ஆண்டு நடந்தபோது அப்போதைய பாதுகாப்பு அமைச்சர் ஜார்ஜ் பெர்னாண்டஸிடம் விருது பெற்றுள்ளார். ஆனால் கௌதமனுக்கு உரிய அங்கீகாரமோ ஊக்கமோ இதுவரை இல்லை என்று வருத்தப்படும் பெற்றோர் அரசு விழாக்கள், பள்ளி நிகழ்ச்சிகளில் கௌதமனை மேடையேற்ற வாய்ப்பு கொடுத்தால் இசை ஆர்வத்திற்கு உயிர் கிடைக்கும் என்கின்றனர். செய்தியாளர் ஷாகுல் அமீது, News seven Tamil, Virudhunagar.